அனைவருக்கும் வணக்கம். BEST LOW BUDGET BALA CARS Bala பேசுகிற நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai Verna 2007 FC live, insurance live, AC, power steering, power window வந்துடும். ஒரு ஷடான் டைப்பில் ஒரு சூப்பரான வண்டி, லக்ஸரியான வண்டியும் கூட. நிறைய கஸ்டமர் Hyundai Verna கேட்டிருந்தீங்க, அதுவும் லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள், சரிங்களா? பெட்ரோல் வண்டினால மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஓட்ட பழகிறதுக்கு, லோக்கல் ரப்யூஸுக்குலாம் சூப்பராக இருக்கும். அதேமாதிரி லக்கேஜில் ஏற்றும் போது இந்த வண்டி நல்லாயிருக்கும். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே தான். உங்கள் பாலா காசில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கோசம், அதுவும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளோட பர்த்டே பிறந்த நாள், அதுவும் சிறப்பு தள்ளுபடியாக வெறும் 1,20,000 ரூபாய்க்கு என்னுடைய சப்ஸ்கிரைபர் கோசம் இந்த வண்டியை வெறும் 1,20,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துறேன், சரிங்களா? அது கூட பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். வண்டி டீட்டெயில்ஸ் மறுபடியும் சொல்லிடுறேன் பாருங்க. 2007 FC live, insurance live, AC, power steering, power window வந்துடும். ஷடான் டைப் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு தெள்ள தெளிவான வண்டி சார். கம்மி தாசி வண்டியோ இந்த வண்டி எடுத்துன்னு வந்து ஃபுல்லாக பெயிண்ட்டு டச்சப் பண்ணி கிளியர் வச்சு மேக்கப் பண்ணுற வேலையே கிடையாது. வாட்டர் வாஷ் கூட இல்லை, அப்படியே இருக்கிற பொருள் அப்படியே எடுத்துன்னு வந்து காட்டுறோம் பாருங்கள். உங்களுக்கு ஓகேனாக்கா பக்கத்தில் எஸ்டிஎஸ் கார் வாஷில் விட்டுட்டு வாட்டர் வாஷோ, ரப்பிங் பாலிஷோ, இன்டர்லிங் எது வேணுமோ உங்கள் டேஸ்ட் எதுனா பண்ணிக்கலாம், சரிங்களா? இருக்கிற பொருளை இருக்கிற மாதிரி வாங்கி கொடுக்குதான் சார் உங்கள் பாலா கார்ஸ். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டை நீங்கள் அடிக்கிற பில்லெல்லாம் கஸ்டமர் பாயிண்ட், டீலர் பாயிண்ட் நிறைய வண்டிங்க வந்துங்குது. வர சொல்ல உங்கள் ஐடி ப்ரூஃபோட வந்துடுங்க. இந்த வண்டிக்கும் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் தருவோம், சரிங்களா? Aadhaar card xerox, PAN card xerox, 3 ஃபோட்டோட வந்தீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஓகேனாக்கா இந்த வண்டி எடுத்து கொடுத்துடலாம். 1,20,000 ரூபாய், பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்டில் பார்த்துடலாம். வண்டி நம்பர் பாருங்கள், TN 09 AR 8788, 87 88. இப்போ ஒரு டிசைர் போட்டுருப்போம் 85 86. அதேமாரி பாருங்கள், ஃபேன்சி நம்பரோட அந்த டிசைர் கூட நான் சொன்னேன் வீடியோ போட்டு ஜஸ்ட்டு ஒரே நாளில் சொல்லிட்டேன். காலையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அந்த வண்டிக்கு தான் நிறைய கஸ்டமர் நேரில் வந்துட்டு போட்டா பாட்டியில் எடுத்து போனாங்க. கடைசியில் செஞ்சு பாய் ஒருத்தர் எடுத்தார், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான் அவரும், அவருக்கு எடுத்து கொடுத்தோம். சூப்பரான வண்டி. வண்டி பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக இருக்கும் சார். இன்றைக்கி 2006 சாண்ட்ரோ இந்த மாதிரி வண்டி வச்சுக்கிட்டு 1.25 ரூபா 1.30 சொல்கிறாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கோசம் வெறும் 1,20,000 ரூபாய், நம்மளோட பிறந்த நாளைக்கோசம். Side mirror adjustment, central lock, double key. இங்கே பாருங்கள், 2 சாவியோடு இருக்குது பாருங்கள். அதேமாரி டச்சு செட்டோடு இருக்குது பாருங்கள். இன்டீரியர்லாம் எக்ஸலண்ட்டாக இருக்குது. கிலோமீட்டர் பாருங்கள், வெறும் 92,000 தான் சார் ஓடி இருக்குது. ஒரு சூப்பரான வண்டி. கொடுக்குற பொருளை குவாலிட்டியாகவும் சுத்தமாகவும் கொடுத்துங்கிறோம் சார். கம்மி தாசி வண்டியே வேண்டாம். இன்றைக்கி கூட ஒரு 4 வண்டி வந்துச்சு. 4 வண்டியில் இந்த ஒரு வண்டி மட்டும்தான் செலெக்ஷன் பண்ணி எடுக்கிறோம். நமக்கு எப்படி பார்த்து பார்த்து எடுக்கிறோமோ அந்த மாதிரி தான் சார்.
வண்டி பாருங்கள், ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டி நான் சொல்கிறேன் பாருங்க, அதிகபட்சம் ஒரு நாள் தான் நிற்கும். மிஸ் பண்ணாதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? எந்த வண்டி வேணுமா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.